மதிப்பூதிய ஊழியர்களையும்
மதிப்பூதிய ஊழியர்களையும்
நிரந்தரப்படுத்துவோம்
நிரந்தரப்படுத்துவோம்
என்று சொன்ன வாக்குறுதியை,
என்று சொன்ன வாக்குறுதியை,
தேர்தல் கால வாக்குறுதியை,
தேர்தல் கால வாக்குறுதியை தமிழக அரசே நிறைவேற்று,
தமிழக அரசு நிறைவேற்று, தாமதமின்றி நிறைவேற்று,
தாமதமின்றி நிறைவேற்று.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே, வாக்குறுதி
விடியல் ஆட்சி தரு. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
கேட்கல, நாங்க கேட்கல,
கேட்கல, நாங்க கேட்கல.
காரு பங்களா கேட்கல,
நாலு பங்க கேட்கல,
சொகுசு வாழ்க்கை கேட்கல,
சொகுசு வாழ்க்கை கேட்கல.
கேட்கிறோம்,
கேட்கிறோம், நாங்கள் கேட்கிறோம்.
வாழ்வாதார கோரிக்கையான,
வாழ்வாதார கோரிக்கையான ஊழியர்களை
கால முறை 20 ஆண்டு காலமாக
20 ஆண்டு காலமாக
ஏமாற்றுவது நியாயம்தானா?
எம கல்வி நியாயம்தானா?
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
எங்களுக்கு, எங்களுக்கு
எங்களுக்கு, எங்களுக்கு
காலமுறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக, நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை,
ஏற்றிக்கொண்ட கோரிக்கைகளை,
பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட
வெற்றி வாக்கை ஏற்றிக்கொண்ட
எங்களது கோரிக்கைகளை,
எங்களது கோரிக்கைகளை
வாழ்வாதார கோரிக்கைகளை வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வான போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும்.
தமிழகத்தின் முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்,
தமிழகத்தின் முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
அத்து கூலி முறையினை
அத்து கூலி முறையினை
அடியோடு ரத்து செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதி
அடியோடு ரத்து செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதி காற்றினிலே போயாச்சா?
காற்றினிலே போயாச்சா? தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்றே, நிறைவேற்று.
எங்களது கோரிக்கையான,
எங்களது கோரிக்கையான, ஒற்றை கோரிக்கையான காலமுறை ஊதியம்
ஒற்றை கோரிக்கையான காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்று சொன்ன
வழங்குவோம் என்று சொன்ன
தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று.
பேரின் வாழ்வாதாரம் காக்கவும் பணி பாதுகாத்திடவும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிறோம். நான் மாநில தலைவர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம். 23 ஆண்டுகளாக எந்தவித குறையும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மாநிலம், மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் மாவட்டங்களில் இன சுழற்சி அடிப்படையிலும் மற்றும் அனைவரும் எழுத்து தேர்வு மூலமாகவும் முற்றிலும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் முற்றிலும் முழு தகுதியுடன் தொடர்ந்து பணி செய்து வருகிறோம். இதில் accounts manager, programmer, MS coordinator, block SMC accountant, data entry operator, OA இந்த பல பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கல்வித்துறை சிறப்பாக செயல்படுவது நாங்கள் முக்கிய காரணமாகவும் இருந்து வருகிறோம். நாங்கள் 23 ஆண்டு காலம் பணி செய்ததும் அரசு எங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. எங்களுக்கு குறைந்த ஊதியமே கிடைக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் ரூபாய் 13,000-இலிருந்து 19,500 என்ற குறைந்த ஊதியமே நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த ஊதியமானது எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை. இது எங்களது சிறிய குடும்பமாக இருந்தாலும் அப்பா அம்மா மருத்துவ செலவு, பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவு, இதர செலவுகளுக்கு போதாத மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருகிறோம். நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எங்களுக்கு பணி நியமன ஆணை பெற்று நாங்கள் வேலை செய்து வருவதால் கண்டிப்பாக அரசு எங்களை, தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் 40 வயசு, 45 வயது முதல் 55 வயது வரை கடந்தும் பணி செய்து வருகிறோம். இனிமேல் நாங்கள் வேறு வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே அரசு எங்களை கண்ணோக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதே போன்று இதே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது. இதில் ஹரியானா, பஞ்சாப், மணிப்பூர், சிக்கிம், டெல்லி போன்ற அதிகமான மாநிலங்களில் இந்த துறையில் அனைத்து ஊழியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று நமது தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் சத்துணவு ஊழியர்கள் பதிவுத்துறை எழுத்தர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். தொகுப்பூதிய பணியாளர்கள், MRP செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்து அறநிலைத்துறை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இதே போன்று கல்வித்துறையிலும் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இதன் மூலம் பல பல வழிகளிலும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். இந்த போராட்டத்தை அரசு கண்ணோக்கி எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்றும் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வழங்க மாண்புமிகு தமிழக கல்வி அமைச்சர் வழியாக எங்களுக்கு ஆவணை செய்ய எங்களது வாழ்வாதாரம், நாங்கள் குறைந்த ஊதியத்திலே 23 ஆண்டுகளாக, 10 முதல் 23 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை நம்பிக்கையுடன் அரசுக்கு வைக்கிறோம். நன்றி. வேண்டும் என்று இதன் மூலம் போட்டுகிறோம். ஜே வாலண்டின் பிரிட்டோ, மாநில தலைவர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம்.